உபரமம், இதுக்கு மூணு அர்த்தம் இருக்கு. முதலாவது சுதர்மம் கடைபிடித்தல். இந்த நேரத்துல இந்த உலகம் என்கிட்ட என்ன எதிர்பார்க்குதோ அதை நான் செய்யறது. சுருக்கமா சொன்னா என் கடமையை செய்யறது. என் கடமையை எப்படி கர்மயோகமா செஞ்சு தத்துவ விசாரத்துக்கு தகுதியாகிறதுன்னு பகவான் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாரு. விலகி இருத்தல். சமம் தமம் மூலியமா நம்மளுக்கு புலனடக்கமும் மன அடக்கமும் வந்துடுச்சு. இனி நம்ம சமம் தமத்தை கண்டினியூஸா ப்ராக்டிஸ் பண்ணணும். காரணம் என்னன்னா, மனசு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துல சஞ்சலப்படும். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம இந்திரியங்கள், நம்ம அஞ்சு புலன்கள் மூலியமா வெளி விஷயத்துல ஈடுபட்டு அதுக்கு மூலியமா கிடைக்கிற அனுபவத்தினால சஞ்சலப்படும். இல்லைன்னா நம்ம மெமரிஸை யூஸ் பண்ணிட்டு கடந்த காலத்தை பற்றிய கவலையோ இல்லை எதிர்காலத்தை பற்றிய பயமோ அப்படி சிந்திச்சு சஞ்சலப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ நம்ம சமம் தமத்தை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலினா மனசு தன்னோட சுபாவமான வெளி விஷயங்களை டீல் பண்ணி சஞ்சலப்படும். இல்லைன்னா தன்னோட மெமரிஸையே யூஸ் பண்ணிட்டு ஒன்று எதிர்காலத்தையோ இல்லைன்னா கடந்த காலத்தையோ பற்றி சிந்திச்சு சஞ்சலப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ இங்க உபரமம்னா சமம் தமத்தை கண்டினியூஸா ப்ராக்டிஸ் பண்றது. இன்னொரு வகையில சொல்ல போனா எது என் மனசை சஞ்சலப்படுத்துமோ அதை செய்யாம இருக்கிறது. இன்னொரு கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா என் மன அமைதியும் என் இந்திரிய அமைதியும் காப்பாத்துறது.